வணக்கம். ஸ்ரீ பக்த ஹரிவியாசரின் அற்புத வரலாற்றை இங்கே காணலாம். வடமதுரை திருத்தலத்தில் ஹரிபக்தர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவரது நா எப்பொழுதும் ஹரிச்சரணம் என்று உச்சரித்து கொண்டே இருக்கும். இதனால் இவரை ஹரிவியாசர் என்று அழைத்தனர். ஒரு சமயம் இவர் பூரி ஜெகநாத பெருமாள் தலத்திற்கு யாத்திரையாக புறப்பட்டார். வழியிலே ஓர் அழகிய வனத்தை கண்டார். அந்த வனத்தை அடுத்து ஒரு சிற்றாறு ஓடியது. அதன் கரையிலிருந்த பிரம்மாண்டமான கோவிலில் புகுந்தார். புகுந்த உடனேயே அது காளி கோவில் என்பது தெரிந்தது. அங்கே ஒரு கொடியானவன் ஆடு ஒன்றை பலியிட்டு கொண்டிருந்தான். அதன் பரிதாபமான அலறல் அந்த கோவில் முழுமையும் எதிரொலித்தது. இதை பார்த்ததும் ஹரிவியாசர், சீச்சி, இது என்ன பேதமை என்று கோவிலை விட்டு வெளியே வந்தார். காளி தேவிக்கு இவர் வருத்தத்துடன் செல்வது தெரிந்தது. பரம பாகவதரான ஒரு அந்தணர் பசியோடு தனது இருப்பிடம் வந்து அருவருப்புடன் எழுந்து செல்வது பழிக்கிடமாயிற்றே என்று நினைத்தவளாய் தன் உருவத்துடன் அவரை வழிமறித்து, பக்தரே, நீ இவ்விதம் பசியோடு செல்வது சரியன்று. உச்சி காலம் முடிந்ததும் அமுது உண்டு செல்லலாம் என்றாள். ஹரிவியாசர், அம்மணி, தங்களது கோவிலில் ஜீவ பிராணிகள் வதை செய்யப்படுவதை தாங்கள் ஏற்று மகிழ்கிறீர்கள். ஆகவே அந்த கொலைகளத்திலே படைக்கும் நிவேதனம் தங்களுக்கு உகந்ததாக இருந்தாலும் என் மனம் ஒப்புக்கொள்ளாது என்றார். தேவி மிகவும் கனிவுடன் கூடிய குரலில், இவர்கள் பலியை ஏற்கிறேன் என்பது தவறு, நாம் விரும்பவே இல்லை. இவர்கள் தங்களது நாவின் ஆசையை தீர்த்து கொள்ளவே இவ்வாறு செய்கின்றனர் என்றாள். நீங்கள் விரும்பவில்லையானால் அவர்கள் செய்வதை ஏன் தடுக்கவில்லை? தடுக்காமல் பார்த்திருப்பதும் ஏற்று மகிழ்வதும் ஒன்றுதானே. நீங்கள் விரும்பியேதான் இந்த உயிர் பலி நடக்கிறது. நான் இங்கே உண்ண முடியாது என்றார் ஹரிவியாசர். தேவி மீண்டும் புன்முறுவலுடன், பக்தா, மக்களுக்கு அறிவை கொடுத்து நன்மை தீமைகளை தெரிந்து நடக்க வழியும் வகுத்து கொடுத்தோம். அவர்கள் அதை தவறான வழியிலே பயன்படுத்தி நரகிற்கு ஆளாகின்றனர். அறிவை கொடுப்பதும் அதை நல்ல முறையிலே பயன்படுத்துபவர்களுக்கு அருள் செய்வதும் தவறான வழியிலே செல்ல வேண்டாம் என்று போதிப்பதும் உன் போன்ற அறிவாளர்களின் கடமை. பலியை நிறுத்த நீயே முயற்சி செய் என்றாள். உயிர் பலி நாடு முழுவதும் உங்கள் பெயரால் இடப்படுகிறது. இதை நிறுத்துவது என்பது பெரிய செயல். என்றாலும் நீங்களே ஏன் இதை ஏற்காமல் மறுக்கக்கூடாது என்றார். அதற்கு தேவி, இனி இந்த கோவிலில் பலியிடாமல் செய்து விடுகிறேன் என்று சொல்லி அரசனது கனவில் தோன்றி, இனி இம்மாதிரி உயிர் பலியிடுதல் வேண்டாம், நான் இதை ஏற்கவில்லை என்று கூற அன்று முதல் கோவிலிலே உயிர் பலி நின்றது. இதன் பின் அரசன் தானே கோவிலுக்கு சென்று பால் பொங்கலிட்டு நிவேதனம் செய்தான். அரசனே பலி நிறுத்தம் செய்ததும் தேவியே மனவு வந்து தன் விருப்பு வெறுப்புகளை தெரிவித்ததும் கண்டு ஹரிவியாசர் மேலும் சில நாட்கள் அந்த ஊரிலும் பக்கத்து ஊர்களுக்கும் சென்று கொல்லாமை பற்றியும் இறைவனுக்கு உகந்த போசனை எது என்பதை பற்றியும் விளக்கியும் தன் யாத்திரையை தொடங்கினார். இப்படி ஹரிவியாசர் என்ற விஷ்ணு பக்தரின் வரவால் நாட்டில் உயிர் பலி குறைந்தது. இதை கண்டு அறிவாளிகள் பேரானந்தம் கொண்டனர். பாமர மக்கள், இது காலங்காலமாக இருந்து வரும் வழக்கம், நிறுத்தினால் தேவி கோபித்து எரித்து விடுவாள் என்று கூறினர். நாட்கள் செல்ல செல்ல அந்த பகுதியில் புலால் உண்பது குறைந்துவிட்டது. ஹரிவியாசரின் திறமையை அனைவரும் பாராட்டினர். இத்துடன் ஸ்ரீ பக்த ஹரிவியாசரின் அற்புத வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் ஸ்ரீ பக்த திரிபுரதாசரின் அற்புத வரலாற்றை காணலாம். நன்றி, வணக்கம்.